காமராஜர் ஒரு தன்னலமற்ற, சுயநலம் இல்லாத, மக்களுக்காகவே பணி செய்த இந்த மாமேதையை போல எத்தனை எத்தனை தலைவர்கள் நம் நாட்டை ஆண்டுட்டு போயிருக்காங்க. ஆனா அஞ்சு மீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை, ஆரம்ப பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சதும் இல்லாம குழந்தைங்க பசிக்காகத்தான் பள்ளிக்கூடம் வர்றதில்லைன்னு சொல்லிட்டு மதிய சாப்பாட்டையும் ஆரம்பித்து வைத்த மகான் இவர் தான். இவரை பார்த்து தான் நிறைய பேர் கத்துக்கணும். ஏன்னா விவசாயத்துல இருந்து ஏரி குளம் எல்லாமே இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அங்கங்க எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஏரி அமைத்த வள்ளல் இவரு. அப் சரியா சரி ரொம்ப படிக்கல. இப்பெல்லாம் படிச்ச மாமேதைகள்லாம் ரொம்ப முட்டாளா இருக்காங்க. விவசாயத்தை அடியோட நசுக்குறாங்க. வெளிநாட்டுல நம்மளுக்கு வந்து கையேந்த சொல்றதுக்கான நாட்கள் வரப்போகுது. ஆனா இந்த மாமேதையை நினைச்சு உள்ளம் குமுறுது. ஏன்னா கல்விக்காக வித்திட்டவர் இவர், அதாவது விதைத்தவர். கல்விதான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டாரு. இவர் நினைச்சிருந்தா உண்மையாலுமே எல்லா கல்விகளையுமே கவர்மெண்ட்டுக்காக ஆக்கியிருக்கலாம். தனியார் பள்ளிக்கூடம் தொடங்கவே கூடாதுன்னு இவர் நினைச்சிருந்திருக்கலாம். ஏனோ தெரியல, அவர் மனசுல அது உண்டு பண்ணல இறைவன். அதனாலே இன்னைக்கு வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இவ்வளவு கேவலமா படு கேவலமா போ போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி மாமேதை வரணும், இதே மாதிரி ஒரு ஒரு மனிதனை இறைவன் வந்து இந்த நாட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத என்னோட விருப்பமும் கூட. ஏன்னா குழந்தைங்களோட படிப்பு அவ்வளவு கேவலமா போயிடுச்சு. அதே போலதான் இப்ப ஆசிரியர்களை யாரும் மதிக்கிறதே இல்லை. நல்ல ஆசிரியர்களும் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நாங்க அவ்வளோ எஃபர்ட் போட்டு சொல்லி கொடுத்தாலும் கூட இப் இப்படிதான் இதை நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நம்மளை ஆர்டர் போடும்போது மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த மாமேதையை போல இனி ஒருத்தர் இருக்காரா, பிறந்திருப்பார், கண்டிப்பா நம்மளிடமே இருக்கிறாரு, இருப்பாரு அப்படின்ற நம்புவோம்.
எத்தனையோ தலைவர்கள் அரசியலில் பலதால் போனனர்.
காமராஜர் இன்னும் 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 பல சாதனைகளை சொல்லி சொல்லி வாழ்த்துவோம் அவரை.
ஆனால் சுயநலமற்ற, துறவுக்கு நிகரான, நாட்டு மக்களின் நலனை மட்டுமே சிந்தித்து வாழ்ந்த உத்தம தலைவர், பெருந்தலைவர் காமராஜரை போல் இனியொரு தலைவரை நம்மால் பார்க்கத்தான் முடியுமா?
அவர் இந்த நா இந்த உலகத்துல இல்லை, இந்த மண்ணுக்குள்ள இருக்கிறாரு, வி உரமா இருக்கிறாரு. கண்டிப்பா நம்மளோட இதே மாதிரி ஒரு தலைவர் வருவாருன்ற நம்புவோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் கண்டிப்பா இருக்கு.